வணக்கம் மக்களே, காலைல எந்திரிச்சு பார்த்தா இங்கே பாருங்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. லீவ் விடுவாங்களா பள்ளிக்கூடம் விடுவாங்களான்னு யோசிச்சுட்டே இருந்தால் மணியாக போயிடும் அப்படின்ட்டு வேக வேகமாக இட்லியை ஊற்றி வச்சுட்டு பாலை அடுப்பில் வச்சுட்டேங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா ஆவின் பால் தான் வாங்குவோம். இது கொஞ்சம் விலை கம்மி, சத்தும் இதில் அதிகமாக இருக்குங்கிறாங்க. ஆரோக்கிய பால்னால் விலை கூட, பக்கத்து கடையில் வாங்கலாம். ஆவின் பால் வாங்கினோன்னா கொஞ்சம் தூரம் போய் வாங்கணும், அதனால் வாங்கி வச்சுக்கிருவோம். என்னது காலையிலேயே பாருங்க, காலையிலே தருண் போய் போன அவங்க அப்பா போன மொதல் எடுக்கிறான், ரெண்டாவது இவன் ஆரம்பிச்சிடுறான். சரின்ட்டு அப்புறம் வந்து இவங்க கவர்மெண்ட் பள்ளிக்கூடமா ப்ரைவேட் பள்ளிக்கூடமான்னு கேட்டீங்க. நான் வந்து பசங்க வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் படிக்கிறாங்க என் மயங்க ரெண்டு பேரும். இதாங்க இன்றைக்கி காலையில் நிலவரம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடி ஸ்கூலுக்கு கிளம்புவோமா? பாய் சொல்லு. அண்ணன் எங்க பாத்ரூம் இருக்கானாயா? சரி, பாய் பாய்.